தமிழ் சொந்தங்களுக்கு இனிய வணக்கம். காதலர் தின ப்ரோக்ராம் வந்து வேற ஒரு ஐடியாவில், வேற ஒரு தீமில் வருகின்ற ஞாயிற்றுக்கிழமை மாலை 6 மணி முதல் 8 மணி வரை Grace Events Hall 1301, 13வது மாடி, 1301, 13th floor, Najda புதிய வெஸ்ட் ஜோன் சூப்பர் மார்க்கெட் பில்டிங்கில் நடக்க போகுது. ஸோ கல்பவிருட்சத்துலேருந்து நடத்தக்கூடிய இந்த ப்ரோக்ராமுக்கு பேஷனட் பாடகர்களுக்காக ஒரு 25 நிமிடங்கள் ரெகுலர் சிங்கரோட நான் ஒதுக்கியிருக்கிறேன், ப்ரொஃபஷ்னல் சிங்கரோட. ஸோ அவங்களோட சேர்ந்து நீங்கள் இந்த வாய்ப்பை வந்து கரெக்டாக பயன்படுத்திக்கணும்னு அன்புடன் கேட்டுக்கொள்கிறேன். ஸ்திரமான, அதாவது செந்தமிழில் பேசினா நிறைய பேருக்கு வந்து அது புரியாது. அதனால் நான் ஆங்கிலம் கலந்த சொற்றொடர் தமிழில் பேசிக்கொண்டிருக்கிறேன். ஸோ முன்பதிவு கட்டாயமாக அவசியம். முன்பதிவுக்கான எண்ணும் அதுக்கப்புறம் இமெயில் ஐடியும் இந்த டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் பாருங்கள். தமிழ் அப்படிங்கிறது அருமையான ஒரு மொழி. இந்த வீடியோ, அதாவது இந்த வாய்ப்பேசின பகுதி முடிந்த பிறகு உங்களுக்கு பாரதியாரோட அருமையான ஒரு பாட்டு வந்து நான் அட்டாச் பண்ணுறேன். பிஎம்ஸ் கிச்சன் நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். ஒரு குக்கிங் வீடியோஸ் வந்து கொஞ்ச நாள் டிலே ஆகுங்கிறத நான் ஏற்கனவே ஒரு காணொளியில் உங்களுக்கு சொல்லியிருந்தேன். இப்போ வந்து புதுசு புதுசாக என்னுடைய கன்செப்டுகளை வந்து நான் வந்து கோவிடுக்கு அப்புறம் நான் ரீஸ்டார்ட் பண்ணியிருக்கிறேன். ஓகே, ஹெல்த் இஷ்யூஸ் எல்லாம் மீறி. ஸோ உங்களுடைய பெருந்திரளான ஆதரவை நான் வந்து சிரம்தாழ்ந்து கேட்டுக்கொள்கிறேன். Abudhabi வாழ் தமிழ் மக்கள் அனைவரும் வந்து ஆதரவு கொடுக்கணும். அனுமதி அன்புக்காக இலவசம். அதனால் நீங்கள் வந்து ரெஜிஸ்டர் பண்ணி கலந்துக்கோங்க. டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் இருக்குது. அன்புடன் உங்கள் பிரியா மகேஷ். நன்றி, வணக்கம்.
மொழி நீ எனக்கு, பார்க்கும் விழி நான் உனக்கு, தோயும் அது நீ எனக்கு, தும்பியடி நான் உனக்கு, வாயுரைக்க வருவதில்லை வாழி நின்றன் மேன்மையெல்லாம், தூய சுடர்வானொளியே சூரியமுதே கண்ணம்மா.
வீணையடி நீ எனக்கு, மேவும் விரல் நான் உனக்கு.
வீணையடி நீ எனக்கு, மேவும் விரல் நான் உனக்கு, பூணும் வடம் நீ எனக்கு, புது வைரம் நான் உனக்கு. வீணையடி நீ எனக்கு, மேவும் விரல் நான் உனக்கு, பூணும் வடம் நீ எனக்கு, புது வைரம் நான் உனக்கு. வீணையடி நீ எனக்கு, மேவும் விரல் நான் உனக்கு.
வானமழை நீ எனக்கு, வண்ணமயில் நான் உனக்கு. வானமழை நீ எனக்கு, வண்ணமயில் நான் உனக்கு.
பானமடி நீ எனக்கு, பாண்டமடி.